கர்த்தருக்கு சோதரம். எனக்கு கால் ரெண்டு காலும் மருத்துவனே இருந்துச்சு. நான் ஆஸ்பத்திரிக்கு போய் மாத்திரை வாங்கி சாப்பிட்டேன், ஒன்றும் சரியாகல. சரி, பாஸ்டர்கிட்ட வந்து ஜெபம் பண்ணிட்டு போனேன். ஜெபம் பண்ணிட்டு போன பிற்பாடும் அது அப்படியே விறு விறு விறுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக குறையிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இந்த
ஜெபம் பண்ண பிறகு கொஞ்சம் குறையிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் மறுபடியும் வருது, அப்படியே ஆக்சிலேஷனாக இருந்துட்டு இருந்தது.
அப்புறம் அப்புறம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு.
ம்
பாஸ்டர் ப்ரேயருக்கு வந்துட்டு இருந்தேன். பாஸ்டர் ப்ரேயருக்கு வந்ததும்
ஒரு அஞ்சு அஞ்சு மணி நேர ஜெபம் ஒன்று ஆலயத்தில் நடந்தது. ஆ
அந்த அஞ்சு மணி நேரம் ஜெபத்துக்கு நான் வந்து கலந்துக்கிட்டேன்.
ம்
ஆண்டவர் வந்து எனக்கு அந்த ஜெபத்தில் எனக்கு நல்ல ஒரு விடுதலை கொடுத்தார்.
ஜெபம் முடிக்கும் போது கர்த்தர் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாத காலமா இருந்த அந்த பிரச்சனையிலிருந்து இந்த ஐந்து மணி நேர ஜெபத்துல தேவன் ஒரு அற்புத சுகத்தை கொடுத்து அருமையான சகோதரியை விடுதலை ஆக்கி இன்னைக்கு சாட்சியா இருந்திருக்கா. இப்ப காலில் அந்த மாதிரி விறுவிறுலாம் வருதா? நல்லா சொல்லுங்க.
இல்லை, அந்த மாதிரி காலில் வந்து சுருக்கு குத்துற மாதிரியும் நம்ம கரண்ட் ஷாக் அடிக்கிற மாதிரி விறு விறுவிறுன்னே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் இப்ப இல்ல. அல்லேலூயா சொல்லுங்க. யார் சுகத்தை கொடுத்தது?
ஏசப்பா சுகம் கொடுத்தாரு.
ஏசப்பா சுகத்தை கொடுத்தார். கை தட்டி எல்லாரும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. Thank you Ramajothi அம்மா. வேற யாராவது முக்கியமா சொல்லணுமா? சாந்தி அம்மா சொல்லாம விட மாட்டேங்கிறாங்களே. ஆ சரி, வாங்க வாங்க. சுருக்கமா ஆ சுருக்கமா ஆண்டவர் செஞ்ச நன்மை மட்டும் சொல்லிருங்க.
ஏசப்பாவுக்கு நன்றி,
ஏன்னா வீடியோ எடுக்கிறாங்க பாத்துங்க, பார்த்து. ம் ம்
நன்றி. எங்கள் வீட்டில் ஒரு நாலஞ்சு பூரா சின்னதாகவும் இல்லை, ரொம்ப பெருசாக இருக்கும்.
ம்
ப படுத்திருக்கிறேன், இப்படி ஓடுது இப்படி ஓடுது. ரெண்டு மூணு நாளாகவே ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பூரா கண்டேன், நாலு அஞ்சு நாளாகவே.
ஆ ஆகாரம் போட்டு வளர்க்குறீங்க.
ஆனால் அது ஒன்றுமே செய்யலை. ஏசப்பா பகலில் மேக சமாவும் இரவில் அக்னி சமாவும் இருக்குன்னு சொல்கிறீங்க, இந்த பூராலேருந்து எனக்கு விடுதலை தருண அப்படின்னு சொன்னேன்.
ம் சர்ப்பங்களை மிதிப்பீர்கள், தேள்களை எடுப்பீர்கள்.
அதே மாதிரி நாலஞ்சு பூரா விடுதலை தந்தாரு. ஒரு பூரா போய் எங்கள் கை கால் தூக்கிட்டு இருக்கிறேன். பூரா அந்த காலுக்கு சரியாக ஏறிடுச்சு. என்ன கவுரு மாதிரி தொங்குது அப்படின்ட்டு இப்படி உதறனா அப்படி போய் விழுவுது. ஆனால் இந்த அஞ்சு புறான்னு கடிக்காத ஆண்டு விடுதலை தந்தார். நான் அஞ்சு மணி ஜபத்துக்கு வந்தேன். அதில் வந்து ஜபம் பண்ணிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போனேன். பஸ் ஸ்டாண்டுக்கு போனோடனே ஒரு பிள்ளை செல்லில் காமிச்சிச்சு, என்ன கண்ணுன்னு பையனுக்கு வேலை கிடச்சிச்சு, வேலை கிடச்சிருச்சுமா பாருமா செல்லில் அனுப்பிச்சி விட்ருக்காங்க அப்படின்னு சொன்னிச்சு. நான் அதுக்கு முன்னாடியே பாஸ்ட்டு ஜெபம் பண்ணிட்டு போனேன். ஃபஸ்ட்டு ரெண்டு பரீட்சை எழுதுனா ஒன்றில் ஃபெயில் ஆகிட்டாங்க. ஃபஸ்ட்டு இந்த பரீட்சையிலே இந்த இதுலேயே பரீட்சையிலே பாஸ் பண்ணு வேலை வரும்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு போனேன். மொதல் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே தான் ஜெபம் பண்ணிட்டு போனேன். இந்த அஞ்சு மணி ஜெபத்தில் வந்து கலந்துக்கிட்டு போனேன். உடனே ஆர்டர் வந்துடுச்சு பையனுக்கு. அதுக்காக தேவனுக்கு நன்றி.
அது எக்ஸாம்லேயும் ஆண்டவர் அவனை பாஸ் பண்ண உதவி செய்தார். அதே போல அவனுக்கு வேலையும் உடனடியாக கிடை கிடைப்பதற்கு கர்த்தர் உதவி செய்தார். இப்போ வீட்டுக்குள்ள நிறையா என்ன கடிக்கிற விஷப்பூச்சிகள்லாம் அங்கங்கே ஓடிக்கிட்டு தெரியுது. ஆனாலும் அவைகள் நடுவிலையும் அவங்க குடியிருக்கிறாங்க. ஆண்டவர் ஆனாலும் அவங்க நடுவிலே அவர்களை பாதுகாத்து எந்த சேதமும் இல்லாமல் காத்த தேவனுக்கு கோடி ஸ்தோத்திரம். நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.